ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து சக்திவேலன்னு நம்ம சப்ஸ்கிரைபர் தாங்க. அவர் கமெண்ட்டில் கேட்டிருந்தார், செந்தில் நீ நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பியான்னு கேட்டிருந்தாரு. அண்ணா நாற்பத்தெட்டு நாள் என்னென்னா தொண்ணூத்தாறு நாளே நான் விரதம் இருப்பேன்னா. எல்லாத்துக்குமே நம்ம மனசு தானே காரணம். கண்டிப்பாக நீங்கள் சொன்னீங்கன்னா என்ன நான் தொண்ணூத்தாறு நாளே எதுவுமே சாப்பிடாதே நான் இருப்பேண்ணா. பார்த்தீங்கன்னா எல்லாமே இப்போ க கோயிலுக்கு முருகருக்கு விரதம் இருந்து தைப்பூசத்துக்கு கோயிலுக்கு போகிறாங்க. அப்புறம் ஐயப்பர் கோயிலுக்கு மாலை போட்டு போகிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா கறி வருஷம் பூரா தின்றுட்டு தான் இருப்பாங்க. ஆனால் விரதம் இருந்தால் எப்படி சாமியுடைய பக்தியில் அவங்க வந்து கறி சாப்பிடாத விரதமாக இருக்காங்க. காலையில் எழுந்திரிச்சி குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு விரதம் இருக்காங்க. இப்போ எங்கள் வீட்லேயே பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் ஒரு முட்டையும் கூட சாப்பிட்லைங்க. அது எனக்கு கொஞ்சம் மனசுக்கு வருத்தம் தான். ஆனால் அவள் பக்தியில் உண்மையில் நான் பெருமைப்படுறேன். அவள் வாரமான கறி எடுக்கலைன்னு என்னை கேட்பா, எடுக்கலையா எடுக்கலையான்னு கேட்டுட்டே இருப்பாள். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவள் நாற்பத்தெட்டு நாள், அப்புறம் போன டைம் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்தால் அப்போவுமே ஒரு நாள் வா பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் ஒரு ரெண்டு டைம் தான் செஞ்சு சாப்பிட்ருப்பாங்க. அது அந்த விரதத்துக்கு வந்து சாப்பிட்லான்னு சொல்லியிருந்தாங்களாமா. அதனால் அந்த ரெண்டு டைம் மட்டும் தான் சாப்பிட்ருந்தேன். ஆனால் இந்த முருகருக்கு விரதம் இருக்கிற வேணால் எதுவுமே நான்வெஜ்ஜே இது வரைக்கும் சாப்பிடவே இல்லைங்க. நாங்கள் ஞாயிற்றுக்கிழமையோட பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி எடுத்திருந்தேன், தலைக்கறி எடுத்தேன். அவள் முன் அவகிட்டையும் கூட காமிச்சேன், இங்கே பாரு நாட்டுக்கோழி தலைக்கறி பாரு ருசியாக இருக்குது, உங்கள் அம்மா ச நல்லா செஞ்சுருக்காங்கன்னு சொன்னேன். ஆனால் அவள் அதையெல்லாம் கண்டுக்கவே இல்லை. அவள் பாட்டுக்கு நான் சாப்பிட மாட்டேன்னா சாப்பிட மாட்டேன், நீங்கள் வேணால் சாப்பிடுங்க அப்படின்ட்டா. நானே அப்படி தான் நினைப்பேன், அவங்க சாப்பிட்லைன்னா நம்மளுக்கு மனசுக்கு இதாக இருக்குன்னு. அப்புறம் குழந்தைங்க வேறு, சின்னவங்க கூட சாப்பிட மாட்டாளுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பெரியவ வந்து கேட்டாளுங்க, தலைக்கறி வேணும் ஒரு மாதமாக கேட்டுட்டே இருந்தா. அப்புறம் அவள் சாப்பிட்டு பழகிட்டு அவனால் முடியாதோட்டக்குது. ஏன்னா நான் பார்த்தீங்கன்னா கறி எடுத்தாலும் வாரத்தில் ரெண்டு நாள் எடுத்துருவேன். அப்புறம் இடையிலையும் மீன் கேட்பாங்க, மீனும் வாங்கி கொடுத்துருவேன். சின்னவ பார்த்தீங்கன்னா இந்த கடையில் மீனும் சில்லி தான் கேட்பா. மற்றது பார்த்தீங்கன்னா அவள் வீட்டில் செஞ்சால் சாப்பிடவே இல்லை. இப்போ ஞாயிற்றுக்கிழமை நாட்டுக்கோழி தான் எடுத்திருந்தேன். குழம்பு வெறும் குழம்பு மட்டும் ஊற்றி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றா. அட கறி போட்டுங்கிறேன் பாப்பா, அதெல்லாம் எனக்கு பிடிக்காது, நீ வேணால் சாப்பிட்டுக்கன்ட்டு சொல்லிட்டு போயிட்டா. இந்த மாதிரி நடக்குது. சக்திவேலண்ணா கண்டிப்பாக நான் நாற்பத்தெட்டு நாள் என்ன தொண்ணூத்தாறு நாள் விரதம் இருப்பேன் உங்களுக்காகத்தான். நான் சாப்பிட்றேன்னு நானே பார்த்தீங்கன்னா கடைக்கெல்லாம் போவேங்க, குழந்தைகளுக்கு வாங்கி கொடுப்பேன். எனக்கு நான் வேண்டான்ட்டுருவேன். என்ன காரணம்னா அந்த குழந்தைங்க வந்து வளர வயசில் சாப்பிட்டு பழகணும். நானெல்லாம் அப்படி இல்லைங்க, சிறுசுலேருந்தே நல்லா சாப்பிட்டுது எல்லாம் பண்ணுது. நானும் நல்லா அவங்க மாதிரி தான். எங்கள் அப்பா அம்மா வாங்கி தரலினாலும் நான் திருப்பூர் பனியன் கம்பெனிக்கு டென்த்து முடிச்சுட்டு நான் கம்பெனிக்கு போயிட்டேன். அப்போவே பார்த்தீங்கன்னா நான் நினச்சது என்ன வேணால் வாங்கி சாப்பிடுவேன். அப்போவே நான் பிஸ்னஸ் பண்ணுங்க. அந்த டீ ஷர்ட்லாம் எடுத்துகிட்டு போய்ங்க காதர்பேட்டையில் புஷ்பா தேட்டரில் தைக்கிற பக்கமும் எடுத்துகிட்டு வந்து கம்பெனியில் வேலை வேலை செய்கிற ஆளுங்களே இருபது ரூபா லாபத்துக்கு வச்சு விற்பேன். அப்புறம் எங்கள் ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா வியாபாரம் பண்ணுவேன். அப்போ ப நான் கம்பெனிக்கு போகிற போது நான் வியாபாரம் பண்ணியிருக்கிறேன். அதனால் என்கிட்ட அப்போ காசுலாம் நிறையா இருக்குது. செலவு பண்ண மாட்டேன். க சிக்கனமாக இருப்பேன், கஞ்சனும் இல்லை. எனக்கு ஆசைப்பட்டது எல்லாமே நான் வாங்கி திம்பேண்ணா. சக்திவேலண்ணா, இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் போடுங்கண்ணா.